Praise be to the Lord Jesus. இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு பார்க்கவிருக்கிற வேத பகுதி யோவான் பதினொன்றாவது அதிகாரம் வசனம் நாற்பத்தி எட்டு. John chapter eleven verse forty eight. நாம் இவனை இப்படி விட்டுவிட்டால் எல்லாரும் இவனை விசுவாசிப்பார்கள். அப்பொழுது ரோமர் வந்து நம்முடைய ஸ்தானத்தையும் ஜனத்தையும் அழித்து போடுவார்களே என்றார்கள். இந்த வசனத்துடைய பின்னணி நம்ம பார்த்தோம்னா, இயேசு கிறிஸ்துவானவர் அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் ஜனங்கள் மத்தியில செய்து கொண்டிருந்தாரு. இதை பார்த்த வேத பாரகரும் பரிசேயரும் அவருக்கு பயந்தாங்க. இவரால் இந்த மாதிரியெல்லாம் செய்ய முடியுது அப்படிங்கிறத குறித்து அவரை மேசியாவாக அவங்களால ஏற்றுக்கொள்ளவும் முடியல. அதே போல அவங்களுடைய அந்த ஸ்தானத்தையும் பதவியும் அவங்க எங்கேயோ இழந்து போயிடுவாங்களா, இவரை எல்லாருமே வந்து அதிகப்படியா பார்ப்பாங்களா அப்படிங்கிற பயம் அவங்களுக்கு அதிகமாச்சு. அதுலயும் முக்கியமா இந்த வசனத்துடைய முக்கியமான பின்னணி என்னன்னா, மரித்த லாசருவ ஆண்டவர் உயிர் தெழும்ப பண்றாரு. அதுவும் நான்கு நாட்களுக்கு அப்புறமா. அப்படி உயிர் தெழும்ப பண்ணுகிற பெரிய ஒரு காரியத்தை அவர் செய்து முடிக்கும் போது அங்க இருக்கிறவங்க, அதாவது முக்கியமா பிரதான ஆசாரியனும் பரிசேயரும் என்ன பண்றாங்க, ஆலோசனை சங்கத்தை கூடி வர செய்து இந்த மனுஷனை என்ன பண்ணலாம், இப்படியான அற்புதங்களெல்லாம் செய்யறாரே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வசனத்தை சொல்றாங்க. இந்த மாதிரியே இப்படி விட்டா எல்லா மக்களும் அவரே விசுவாசிச்சு அவருடைய பின்னாடி போயிடுவாங்க. அப்ப ரோமர்கள் ஆனா அவங்க எல்லாத்தையுமே ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்க வந்து இவங்களுடைய ஸ்தானத்தையும் இவங்களுடைய ஜனத்தையும் அழித்து போடுவார்களே. ஸ்தானம் அதாவது அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த பதவி, அதே போல அவங்கள நம்பி இருக்கிற சில ஜனங்கள், அவங்கள எல்லாத்தையுமே வந்து அழிச்சுட்டா என்ன பண்றது அப்படிங்கிற தவிப்பிலேயே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவங்க முன்னாடி இருந்தும் சத்தியத்தை பார்த்தும் அறிந்தும் அவர் சொல்கிறத கேட்டும் அவர் அவங்களால உணர முடியல. ஏன்னா அவங்களுடைய இருதயத்துல ஒரு கடினம் இருக்கு. ஏன்னா அவங்க பற்றி பிடித்து கொண்டிருக்கிற விக்கிரகம் எதுவா இருக்கு, அவங்களுடைய ஸ்தானம், அவங்களுடைய பதவி, அவங்கள சுற்றி அவங்கள நம்பி அவங்கள கனப்படுத்த அவங்களுக்கு பயந்து நடக்கிற அந்த ஜனங்கள், அந்த விஷயத்தை விட்டு அவங்களால விலகி வர முடியல. இந்த நாட்களிலும் ஆண்டவரை யாரால இருக பற்றி பிடித்து கொள்ள முடியலன்னா அவங்களுடைய பதவியிலையும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஜனங்கள் அவங்களுக்கு பயந்து நடக்கிறாங்க இல்லையா, அவங்களோட கட்டளைகளுக்கு ஏற்ப அந்தபடியா இருக்கிறவங்களுக்கு எப்போ எப்படி நம்மளுடைய பதவி போயிடுமோ, இந்த நம்மளை நம்பி இருக்கிற இந்த ஜனங்கள் நம்மளை நம்பாம போயிடுவாங்களோ அப்படின்னு பயந்துட்டு இருக்கிறவங்க என்னதான் ஆண்டவரை பத்தி பேசினாலும் வேத வசனங்களை பற்றி பேசினாலும் இன்னும் அவங்களால ஆண்டவருக்குள்ளார நிலைத்திருக்க முடியல, அந்த விசுவாசத்திற்குள்ளேயும் முழுமையா வர முடியல. ஏன் ரட்சிக்கப்படாத ஜனங்களே சில நேரங்கள்ல ஆண்டவரை பற்றி அறிந்திருந்தாலும் அவருடைய மகத்துவமான வல்லமைகளை உணர்ந்திருந்தாலும் அவங்களுடைய இருதயத்தின் கடினம் என்னதுனால அவங்களுடைய பதவி போயிடும், அவங்க இப்ப இருக்கிற ஒரு ஸ்தானம் போயிடும் அப்படிங்கிற பயத்தினால என்றைக்குமே நம்ம இருக்கிற அந்த ஸ்தானத்து மேலேயோ பதவியின் மேலேயோ இல்லை நம்மளை சுற்றி நம்மளை கனப்படுத்துகிற ஒரு கூட்டமோ இல்லை நம்மளுக்கு பயந்து நடக்கிற ஒரு ஜனமோ இருந்தா நாம அந்த இடத்துல ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா நம்மளுடைய மனம் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த இடத்துல எப்படி பிரதான ஆசாரியரும் பரிசேயரும் இதனால ஆண்டவராகிய கிறிஸ்துவ மறுதளித்து அவங்க அவரை எல்லாரும் விசுவாசிக்க கூடாதுன்னு நடந்தாங்களோ அந்தபடியா நாம யாரும் ஒரு நாளும் மாறிடக்கூடாது. ஏன் கிறிஸ்தவத்திலே அநேக பெரிய போதகர்களும் பிஷப்ஸும் நிறைய பெரிய பெரிய பதவிகள் இருக்கிறவங்களும் அவங்களுடைய பதவிக்காகவும் ஸ்தானத்திற்காகவும் நிறைய விஷயங்கள் எவ்வளவுதான் வேதத்தை வாசிச்சாலும் ஆண்டவரை காட்டிலும் ஜனங்கள் அவங்கள விசுவாசிச்சு அவங்க பின்னாடி வருகிறதையே விரும்புறாங்க. அப்படி நடந்து கொள்ளும் போது அவங்க எந்த விதத்துல வந்து மக்களை வழிநடத்துகிறவர்களா இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாதுங்கிறத இந்த வேத பகுதிகள் மூலமா ஆண்டவர் நம்மளுக்கு காண்பிக்கிறாரு. ஏன் அப்பவுமே நியாயசாஸ்திரிகளுக்கு ஆண்டவர் லூக்கா பதினொன்னாவது அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டாவது வசனத்துல சொல்லியிருப்பாரு, உங்களுக்கு ஐயோ, அறிவாகிய திறவுகோலை எடுத்துக்கொண்டீர்கள், நீங்களும் உட்ப பிரவேசிக்கிறதில்லை, உட்பிரவேசிக்கிறவர்களையும் தடை பண்ணுகிறீர்கள் என்றார். அந்தபடி ஆண்டவரை பற்றி அறிந்து அவர் பின்னாடி செல்லணும்னு நினைக்கிறவங்க சில நேரங்கள்ல அவங்க நடந்து கொள்கிறத பார்த்து அவங்களும் உள்ள போக முடியாம அவங்கள நம்பி இருக்கிற அந்த ஜனங்களையும் உள்ள போக விடாம தடை பண்ணுகிறவர்களா இருக்காங்க. அதனால்தான் நிறைய மாயக்காரராகிய வேதபாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோன்னு சொல்லியிருக்காரு. அது ஏன்னா அவங்க ஒரு மார்க்கத்தை எல்லாரும் எல்லா பக்கமும் பர பரப்பணும்னு நினைச்சாலும் அவங்கள அந்த மார்க்கத்தின்படி வர செய்து நரகத்துல தான் தள்ளுறாங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. இந்தபடி ஆண்டவரை பின்பற்றணும்னு நினைக்கிற நாம சில மனுஷங்களை பார்த்து நம்ம வழி விலகி போறவர்களா இருந்தா அவங்களுக்கு இந்த நாட்கள்ல ஆண்டவர் சொல்றாரு, சில ஸ்தானத்தை வைத்தும், அதாவது அவங்களுக்கு இருக்கிற அந்த பதவியை வச்சும் அவங்கள சுற்றி இருக்கிற ஜனங்களை வச்சும் அதையெல்லாம் இழந்து போக கூடாதுங்கிறதுக்காக ஆண்டவரத்துல அவங்கள சரியா வழிநடத்தாம விட்டுறலாம். ஆனா ஆண்டவருடைய வார்த்தைகள்ல உண்மை இருக்கு. அந்த சத்தியத்தை நாம அறிந்து கொள்ளும் போது இந்தப்படியான மனிதர்கள் நமக்கு செய்கிற தடைகள் நம்மள ஒன்றும் செய்ய முடியாது. ஆண்டவரை நாம அவருடைய வார்த்தைகள் மூலமா இருக பற்றி பிடித்து கொள்ளலாம். இந்தப்படியான மனிதர்கள் நம்பி நம்முடைய விசுவாசமும் நாம குழைத்து போடாதபடி தேவனை பற்றும் விசுவாசம் நமக்குள்ள எப்பவுமே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த வார்த்தைகளை தேவன் நமக்கு காண்பிக்கிறாரு. அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி தெரிவிக்கிறோம் ராஜா. அப்பா, சில நேரங்கள்ல மனிதர்கள் ஸ்தானத்திற்காகவும் தங்களை சுற்றி இருக்கிற ஜனங்களுக்காகவும் அப்பா உம்மை பற்றி பிடித்திருக்கிற அந்த விசுவாசத்தை விட்டு வழி விலகிறார்கள் ராஜா. அதை மறுதலித்து பின்வாங்கிறவர்கள் தகப்பனே, சத்தியத்தை கண்டும் கேட்டும் அவர்கள் விசுவாசியாதவர்களாய் அப்பா மனதின்படி உணராதவர்களாய் இருக்கிறாங்க தகப்பனே. அப்படி கடினப்பட்ட அவர்களுடைய இருதயத்தை அப்பா உம்முடைய கரங்கள் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்களிடத்திலும் மனமாற்றத்தை உண்டு பண்ணுங்க தகப்பனே. அப்பா, அப்படியா இருக்கிறவர்களை நம்பி அப்பா இருக்கிற ஜனங்கள் ஒரு நாளும் மோசம் போகாதபடி தகப்பனே அவர்கள் உம்முடைய சத்திய வார்த்தைகளை நம்பட்டும் தகப்பனே. அப்பா, நீர் விளம்பின வார்த்தைகளே உண்மையானவைகள், உம்முடைய வார்த்தை சமூலமும் சத்தியம். அதை விசுவாசித்து அதையே பின்தொடரணும். மனிதர்கள் அல்ல மனிதர்களை பார்க்கிலும் அப்பா உம்முடைய பாதைய, அப்பா உம்முடைய வழியை நாங்க பின்பற்றி வருகிறதே எங்களுக்கு சரியான விதமா இருக்குங்கிறத புரிந்து கொண்டு நடக்கிறதுக்கு நீங்க அவர்களுடைய மனக்கண்களை திறந்து கொடுங்க ராஜா. அப்படின்னு நீங்க நடத்த போயிரு தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்றேன் பிதாவே, ஆமென், ஆமென்.